அனுமன் எழுதிய அற்புத காவியம். இதிகாச காவியங்களுள் ஒன்றாக திகழ்வது ராமாயணம். இதை பல கவிஞர்களும் தங்கள் கற்பனைக்கு எட்டியபடி விவரித்து கூறியிருக்கிறார்கள் என்றாலும் அதற்கான மூலத்தை அருளியவர் வால்மீகி முனிவர். அவர் எழுதிய ராமாயணமே முதன்மையானது. அப்படிப்பட்ட ராமனின் காவியத்தை ராமனின் இரண்டு புதல்வர்களான லவன், குஷன் ஆகியோருக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். அதை ராமரின் அரண்மனையில் பாடிய சிறுவர்களை ராமபிரானே பாராட்டினார். அதன் பிறகான நாட்களில்தான் இந்த இரு சிறுவர்களும் தன் பிள்ளைகள் என்பதை ராமர் அறிந்தார். பின்னர் அவர்களுடன் இணைந்தார். லவன், குஷன் இருவரையும் ராமரிடம் சேர்த்த நிம்மதியோடு ஒரு நாள் இமயமலை சாரலில் ஒரு சிகரத்தின் மீது நடந்து கொண்டிருந்தார் வால்மீகி முனிவர். சிகரத்தில் இருந்த சரிவுகளில் இருந்த பாறைகளின் மீதும் கற்களின் மீதும் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அதை படிக்கத் தொடங்கிய வால்மீகி மெய்சிலிர்த்து போனார். அதில் செதுக்கியிருந்த வாசகங்கள் ராமபிரானின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சித்தரிப்பதாக அமைந்திருந்தன. அதிலிருந்த ஒவ்வொரு வரிகளும் தான் எழுதிய ராமாயண காவியத்தின் வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாயிருப்பதை உணர்ந்து பிரமிப்பு அடைந்தார். இந்த பாறைகளில் ராமபிரானின் கதையை யார் செதுக்கியிருப்பார்கள் என்று எண்ணி பார்த்தார். பாறைகளில் எழுதப்பட்டிருந்த ராமக்கதையை படிப்பதற்காகவே அவர் மேலும் மேலும் சென்று கொண்டே இருந்தார். மலையின் சிகரத்தையே அடைந்து விட்டார். அங்கு சிரஞ்சீவியான அனுமன் யோக நிஷ்டி நிலையில் அமர்ந்து ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவரது தியானத்தை கலைக்க விரும்பாத வால்மீகி தானும் அங்கு ஒரு ஓரமாய் அமர்ந்து ராமநாமத்தை உச்சரிக்கத் தொடங்கினார். தன்னுடைய ராமநாம ஒளியோடு இரண்டாவதாக மற்றொரு ஒளி கேட்பதை சற்றென்று கண்விழித்து பார்த்தான். அங்கு வால்மீகி முனிவர் அமர்ந்திருப்பதைக் கண்டார். எழுந்து சென்று கண்மூடி தியானத்தில் இருந்த வால்மீகியின் முன்பாக வணங்கியபடி நின்றான். கண் விழித்த வால்மீகி தன் முன் அனுமன் நிற்பதைக் கண்டார். தன் மனதில் இருந்த சந்தேகத்தை அனுமனிடம் கேட்டார். வாயு மைந்தனே, நான் மலையேறி வரும்போது பாறைகளில் ராமனின் வரலாறு செதுக்கப்பட்டிருந்தது. அதை யார் செதுக்கியது? உடனே அனுமன், ராமரின் கல்யாண குணத்தையும் அவரது பெருமைகளையும் இங்கு காணும் கற்களில் நான் தான் என் நகத்தால் கீறி எழுதினேன். ராமபிரானை ரிஷ்யமுக பர்வதத்தில் நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராமகதையை உருவாக்கினேன். ஆனால் தங்களின் ராமாயணத்துக்கு இது ஈடாகாது என்று அடக்கத்துடன் கூறினான். மேலும் நான் கல்லில் செதுக்கிய ராமாயண காவியத்தின் வரிகளில் தவறேனும் இருந்தால் எடுத்து சொல்லும்படி வேண்டினான். வால்மீகி முனிவரின் கண்களில் நீர் கசிந்தது. எத்தகைய சிறப்பான ஒரு காரியத்தை செய்துவிட்டு எவ்வளவு தன்னடக்கத்துடன் அனுமன் இருக்கின்றான் என்பதை நினைத்து வால்மீகி முனிவரின் கண்கள் கசிந்தன. மனம் பெருமிதம் கொண்டது. வாயுபுத்திரனே, நீ ராமபிரானின் முதன்மை பக்தன். உன்னால் உண்டான ராமாயணத்தில் தவறு இருக்க முடியுமா? நீ எழுதிய காவிய வரிகளில் காணும் பக்தி பரவசம் என்னை நெகிழ வைத்து விட்டது. அதனால் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீர்தான் இது. நான் எழுதிய ராமாயணம் கூட இதற்கு இணையாகாது.
உன்னுடைய ராமாயணத்தை உலகோர் படிக்கும் பொழுது என்னுடைய ராமாயணம் காலப்போக்கில் மறைந்துவிடும் என்றார். வால்மீகியின் வார்த்தைகளை கேட்ட அனுமன் மறுநொடியே சிறிதும் தயக்கமின்றி பாறைகளில் தான் செதுக்கியிருந்த ராமாயண காவியத்தை தன் வாளால் அழித்தார். பதறிப்போனார் வால்மீகி. அனுமனே, ஏன் இப்படி செய்தாய் என்றார். வால்மீகி முனிவரை வணங்கிய அனுமன், நான் செய்தது பிழையாய் இருந்தால் என்னை மன்னிக்கவும். தாங்கள் எழுதிய ராமகாவியமே மிக சிறப்பானது, காலத்தால் அழியாதது, அதுதான் சிறந்தது என்று என்னுடைய ராமபிரானே பாராட்டி இருக்கிறார். அதற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது, இருக்கவும் கூடாது என்பதால் தான் இப்படி செய்தேன் என்றார். அனுமனின் ராமபக்தி பற்றி வால்மீகி முனிவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவனது தியாகத்தை தற்பொழுது அருகிலிருந்து அனுபவிக்கும் பாக்கியம் கிடைத்ததை எண்ணி நெகிழ்ந்து போனார். அனுமனை வணங்கி வாழ்த்திவிட்டு அங்கிருந்து அகன்றார் வால்மீகி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.